எருக்கஞ்செடி கிட்ட காதலை எடுத்து சொல்லி புட்டேன், அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு புட்டேன். நல்லா இருக்கியாடாம்மா? கை குடுறா. ஏன் இப்பெல்லாம் பக்கத்தில் வர்றதுக்கு பயப்படுற? யாராவது சொன்னாங்களா ஏதாவது? நான் உனக்கு என்ன வேணும்?
அப்பா.
அப்பா வேணும். அப்பா என்ற உடல் தப்பாமல் ஓடி வருவேன், சரிதானா? ஏன் என்ன இப்படின்னு என்ன? அம்மா நல்லா இருக்காங்களாடா? ஒரு காலத்தில் அம்மாவும் நானும் அவங்களுக்கெல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சு? ஒரு காலத்தில் உங்கள் அம்மாவும் நானும் ஏறாத மேடை இல்லை, போடாத ஆட்டம் இல்லை. தம்பி நீ நினைக்கிற மாதிரி டொங்கு டொங்கு கிடையாது, இது வேற மாதிரி. அப்படி இருந்தோம் ஒரு காலத்தில். அம்மானா எனக்கு அப்படியே உசுறு. அம்மா மேடையில் நின்று ஆடும்போது நான் கீழே நின்று வேடிக்கை பார்ப்பேன். குழந்தை சின்ன புள்ள, நான் சின்ன புள்ள. அம்மா மேடையில் நிற்கும் போது நான் இதை பிடிச்சிக்கிட்டு நிற்பேன், அந்த மேடையை பிடிச்சிக்கிட்டு நிற்பேன். அம்மா சுற்றி ஆடும் பாரு ஒரு ஆட்டம், எப்படி ஆட்டம், அப்படி ஆட்டம். அடாடாடாடா, இந்த ஆட்டத்துக்கு தான் நான் மதிமயங்கி கீழே நிற்பேன். அம்மா ஒசரத்தில் நின்று இப்படி சுத்தும், உலகமே சுத்துற மாதிரி இருக்கு எனக்கு. அப்படி ஆடும் அம்மா. மேடையில் குதிச்சிச்சுன்னு வச்சுக்க, மேலேயும் கீழேயும் குதிக்கும். அவங்க அம்மா தான் அப்படி குதிக்கும். குண்டி ஒன்று இந்த தண்டி அரை குறுக்கத்தில் இருக்கும். அப்படி அழகு, பின்னழகுமா, அதுக்கு பேர் என்ன? அதுதானே பின்னழகு. அப்படி இருக்கும் ஆள். இன்னைக்கு படுத்த படுக்கை ஆயிடுச்சு. ஏன்னா நல்லா இருக்காங்களா? காலோட தான் போகுதோ இல்லை காலை நடந்துதான் தெரியுதான்னு கேட்குறேன். நைட்டி தான் போட்டுக்கிட்டு தெரியுது, எல்லா ட்ரெஸ்ஸும் போடுதா? பல்லுலாம் விழுந்திருக்க மாட்டாங்க, பாங்க கிழட்டு கொத்தி அவ்வளோ போயிருக்கும். ஆனால் இன்னும் அடங்கலையே. நோத்தா சம்பாதிச்ச சம்பாத்தியத்தை பூரா உங்களுக்கு தானடா அழிச்சிச்சு. சிரிக்காத சின்ன பையன் மேலே பொழந்துரும் பொழந்தோடனே. அம்மாவை கேட்டேன்னு சொல்லு. சரி கூட்டி விடு, கூட்டி விடு, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வந்து விடு, இங்கே மேடையில் விடு. அம்மா ஆடுறதை நாங்கள் பார்க்கணும். அது தவந்துக்கிட்டாவது இங்கே தெரியட்டுமே, நல்லா நடக்குமா? சரி விடு, கோச்சிக்காத. அம்மா போய் கேட்டேன்னு சொல்லு, அப்பா விசாரிச்சாங்கன்னு. நீ அப்பான்னு சொன்ன உடனே கையை அப்படி கொடுக்கப்படாது. அப்பா ஒரு லூசு குணங்கட்ட ஆளு. கொடுக்காதேன்னு தான் சொல்றேன்.
எருக்கஞ்செடிக்கிட்ட காதலை எடுத்து சொல்லி புட்டேன், அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு புட்டேன். அந்த மேற்காட்டு மூலையில ஏகங்க இருக்குதடி, ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ராகம் போறக்குதடி. ஒத்தையடி பாத வழி கொடுக்க மெத்த போல கோர புள்ளுங்கடக்க, மானே நீ மனசிறங்கி ஓடிவா, அந்த மலையாது தண்ணி போல ஓடிவா. அடிமானே நீ மனசிறங்கி ஓடிவா, அந்த மழையாத்து தண்ணி போல ஓடிவா. எருக்கஞ்செடிக்கிட்ட காதலை எடுத்து சொல்லி புட்டேன், அந்த இழந்த மரத்துல ஏதேதோ எழுதி வச்சு புட்டேன். ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டா முடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, நம்ம ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் புடிச்சதும், கையில கெளுத்தி மீன் குத்துனுச்சுன்னு கதறி அழுததும், உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? ஏ உசுர உன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன் சார்பகுற, பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், பதமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன்.
ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமாடி, ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்கமாடி. ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி, அடி ஒன்ன போல பேரழகி ஊருக்குள்ள இல்லையடி. போடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி, ஓடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போற, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போற. தேரு பார்க்க போறவன திரும்பி என்ன பார்த்து கடி, தேரு பார்க்க போறவன திரும்பி என்ன பார்த்து கடி. ஊரார்கள் பார்க்காம ஒத்த கண்ண சாச்சு கடி, அடி ஊருக்கார பார்க்காம ஒத்த கண்ண சாச்சு கடி. போடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி, ஓடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போற, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே, பானை நிறைஞ்சு கீழே வலிஞ்சு பாலா போகுதே. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போற. சித்திர மாசத்தில திண்ணையில படுத்துக்கடி, சித்திர மாசத்தில திண்ணையில படுத்துக்கடி. நித்திரைய மறந்து புட்டு நினைச்சு கடி என்னையத்தான், அடி நித்திரைய மறந்து புட்டு நினைச்சு கடி என்னையத்தான். போடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி, ஓடி வாடி என் ஜோடி நீ ஒன்னே ஒண்ணு தாடி. பனமரத்து மேல ஏறி பதனி இறக்க போற, பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பானை நிறைஞ்சு கீழே வளைஞ்சு பாலா போகுதே. பனைமரத்து மேல ஏறி பதனி இறக்க போறேன், ஏறி பதனி இறக்க போறேன், ஏறி பதனி இறக்க போறேன், ஏறி பதனி இறக்க போறேன். போங்க போதும். நன்றி. சிறங்கிலே தொடர்.